பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்து ஷம்ஸ். ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் சொற்களை பார்த்துட்டுமே, அதிகமான சொற்கள் நல்லா தெரிஞ்ச சொற்கள். வஷம்சி ஒதுஹாஹா. துஹாண்டா சாதாரணமாக முற்பகல் நிகர், ஈன ஒளி நிகர். இந்த இடத்துல ஒளி, நல்ல பிரகாசமான ஒளி முற்பகல் என்றதுனால. வஷம்சி ஒதுஹாஹா, சூரியன் மீதும் அதன் ஒளியின் மீதும் சத்தியமாக. ஒல் கமரி இதா தலாஹா. தலாண்டா தொடர்ந்து வந்தது, தலாண்டா அதை தொடர்ந்து வந்தது, அடுத்து வந்தது நிகர். அவனுக்கு இந்த இதா ஞாபகம் இருக்கும், பழைய சொல்.
போது
இதா ஆள் வந்தால் அல்லது வந்த போது, இதாண்டதை ஆள் என்றதை உறுதிப்படுத்தி சொல்ற அரபுல, எனவே போதும்னு போட்டு போயிருக்கு.
வந்தால்
சரியா? அப்ப ஒல் கமரி சந்திரன் மீது சத்தியமாக, இதா தலாக அதனை தொடர்ந்து வரும்போது, அதனை தொடர்ந்து வரும்போது. சரியா? ஒல் கமரி இதா தலாக. ஒன்னஹாரி இதா ஜல்லாஹ. ஒன்னஹாரி இதா ஜல்லாஹ. பாருங்க, ஜல்லாண்டா தெளிவாக காட்டியது அல்லது பிரகாசப்படுத்தியது. தெளிவாக காட்டியது அல்லது பிரகாசப்படுத்தியது. அப்ப ஒன்னஹாரி பகல் நேரத்தின் மீது சத்தியமாக, இதா ஜல்லாஹ அதனை தெளிவாக காட்டும் போது. சரியா? பகல் நேரத்தின் மீது சத்தியமாக அதனை தெளிவாக காட்டும் போது. ஒல்லைலி இதா யகுஷா. ஒல்லைலி இதா யகுஷா. கஷிய யகுஷா. கஷியண்டா பழைய சொல், மூடியது. நாங்கள் முன்னால பார்த்தோம் சூரத்துல் காஷியா, அல் அதாக்க ஹதீசுல் காஷியா, அந்த சொல் கஷிய இருள் மூடுறதுக்கு தான் சொல்றான். சொல்ல கஷிய இருள் மூடியது, யகுஷ. அப்போ ஒல்லைலி இதா யகுஷா இரவு நேரத்தின் மீது சத்தியமாக அது அதனை மூடும் போது. சரியா? அது அதனை மூடிக்கொள்ளும் போது, இரவின் மீது சத்தியமாக அதனை மூடும் போது. ஒல்லைலி இதா யகுஷாஹா. இப்ப இன்னொன்றை பார்த்துட்டாங்க அளவும எல்லா சொல்லுலையும் துஹாஹா இல்ல துஹாஹா இந்த ஹா தலாஹா, அதே மாதிரி ஜல்லாஹா ஜல்லாஹா, அதே மாதிரி இதுல யகுஷாஹா. இந்த ஹா எதை குறிக்கும்? இதுல வந்திருக்கிற எல்லாத்துலயும் வந்திருக்கிற ஹா
பெண்கள்
பெண்பால் எதை குறிக்கும்? பெண்பால் சரி எதை குறிக்கும்? அதனை எது?
அந்த சூரியன் சந்திரன்
சூரியன். எல்லாமே சூரியனை தான் குறிக்கும். ஒன்றும் சந்திரனையோ உதயோ குறிக்காது, அப்படித்தானே
ஓ
விளக்குதா? ஷம்சி சூரியன் மீது சத்தியமாக, அதன் ஒளியின் மீது சத்தியமாக. அப்ப ஹா எதை குறிக்குது? சூரியன், சூரியனை குறிக்கும். அதே மாதிரி அடுத்து வார ஒரு கமரி சந்திரன் மீது சத்தியமாக, இதா தலாக அதனை அது தொடர்ந்து வரும்போது, எதனை தொடர்ந்து வரும்போது? சூரியன். அதுதானே இதா தலாஹா. தலாண்டா சந்திரன் ஆண்பால், பெண்பால் அல்ல, சூரியன் தான் பெண்பால். சரியா? ஷம்சி இதா தலாஹா. சரியா? அதனை தொடர்ந்து வரும்போது அந்த சந்திரன் மீது சத்தியமாக. அதே மாதிரி ஒன்னஹாரி பகல் நேரத்தின் மீது சத்தியமாக, இதா ஜல்லாஹா அதனை தெளிவாக காட்டும் போது, எதை?
சூரியன் சூரியன்
சூரியன். சரியா? ஒல்லைலி இதா யக்ஷாஹா, ஒல்லைலி இதா யக்ஷாஹா, சூரியனை மூடிக்கொள்ற இரவு, அப்படித்தானே?
சூரியனை மூடிக்கொள்ளுவது
சூரியனை இரவு மூடிக்கொள்ற, விளங்குதா? அதனை மூடிக்கொள்ளும் போது அந்த இரவின் மீது சத்தியமாகும். அந்த சூரியனை மூடிக்கொள்ளும் போது அந்த இரவின் மீது சத்தியமாகும். அப்ப இந்த ஹா எல்லா இடத்துலையும் சூரியனை தான் குறிக்கும் என்றது தெளிவு. சரியா? சரி, பின்னால பார்ப்போம் நாங்க இன்னொரு முறை. சரி, அடுத்தது வாங்களே. ஒஸ்ஸமாஇ ஒமா பனாஹா, ஒஸ்ஸமாஇ ஒமா பனாஹா. அதுல இந்த பனாண்டா தெரியும் என்ன பனாண்டா?
நிர்மாணித்தல்.
நிர்மாணித்தான், கட்டினான் கருத்து. அப்போ ஒஸ்ஸமா வானத்தின் மீது சத்தியமாக, ஒமா பனாஹா, ஒமா பனாஹா, பனாண்டா நிர்மாணித்தான், ஹா அதனை, அதனை நிர்மாணித்தான். மா எதை குறிக்கும்? சரியா?
சூரியன் சூரியன்
சூரியன் இல்லை, இப்ப சமாதாயி வானத்தின் மீது சத்தியமாக, இனி அதனை என்று வானத்தை குறிக்கும், அப்படித்தானே? வானத்தை குறிக்கும். ஒமா பனாஹா, இந்த மாவுக்கு என்ன கருத்து இருக்கு? சரியா? இது பாருங்க, இப்படி சொன்னால் விளங்கான்னு பாருங்களேன். இப்ப விளங்குமா?
யார் பாரு யார்?
யார்? வஸ்ஸமாஇ வானத்தின் சத்தியமாக, ஒமன் பனா அதனை படைத்த யாரோ அவன் மீது சத்தியமாக.
யார்?
தானே மன்னண்டு போட்டார், மன்னண்டா யார் தானே? ஹூ, இங்கிலீஷ்ல ஹூன்னு சொல்ற. அப்ப வானத்தின் மீது சத்தியமாக, ஒமன் பனா அதனை யார் படைத்தானோ அவன் மீது சத்தியமாக. மாவுக்கு என்ன கருத்து? எது அப்படித்தானே, என்ன எது அல்லது என்ன கருத்து. அப்ப வானத்தின் மீது சத்தியமாக எது அதனை நிர்மாணித்ததோ அதன் மீது சத்தியமாக.
அறிவோடு
அப்படித்தானே? அஹ்ரினியா சொல்லி மண் என்றது உயர்த்தி, மான்றது அஹ்ரி. மா பனான்னு நாங்க சொன்னால் எது படைத்தது, யார் நிர்மாணித்தார், யார் மாணித்தது, எது நிர்மாணித்தது? மஸ்முக்கன்னு சொல்ற மாதிரி மஸ்முக்க உன்னுடைய பெயர் என்ன, சரியா? அது மாதிரி தான் சொல்லு. மா பனா ஒரு கேள்வி, எது கட்டியது, சரியா? அப்ப வானத்தின் மீதும் அதனை நிர்மாணித்ததன் மீதும், யார் நிர்மாணித்த எது நிர்மாணித்ததோ அதன் மீதும் சத்தியமா. இது மாதிரி இது யார்? உண்மையில் இங்க மண் தானே வரணும். சாதாரண பார்த்தா அப்படித்தானே மண் தான் வரணும். ஏன்னா நிர்மாணித்த அல்லாஹ், அப்ப உயர்த்தின. அப்ப சொல்லணும் வானத்தின் மீதும் அதனை நிர்மாணித்தவன் மீதும் சத்தியமாக சொல்ற. சில தப்சீர் ஆசிரியர்கள் மாண்டிங்க வந்தாலும் இத கருத்து மண் தான் சொன்னாங்க. மாண்டு வந்தாலும் மண் தான் இதை கருத்து சொன்னாங்க. அது கொஞ்சம் அந்த அரபு இது போக்குக்கு மாற்றமா சொன்னாங்க. சில நேரங்கள் அப்படி பாவிக்கிறதான்னு சொல்லி அப்படி சொன்னாங்க. சில நேரங்கள் உண்மையில பாவிக்கிறது மண்ணு பதிலா மாவை, மாவு பதிலா மண்ணை மாத்தி பாவிக்கிறது சில நேரங்கள். அது விதி அல்ல, சில நேரங்கள்ல விதி விலக்கா அப்படி பாவிச்சுப்பாங்க. அப்ப எனவே சொன்னாங்க அப்படின்னா, இதுக்கு கருத்து சொல்லும் போது வானத்தின் மீதும் அதனை நிர்மாணித்தவன் மீதும் சத்தியமாக சொன்னாங்க. சரியா? சரி. இன்னொரு கருத்து என்னண்டா, அது ஒரே ஒரு தப்சீர்ல இருக்குது நான் பார்த்த வாயில, அல் முன்தகப் ஒரு தப்சீர். இது ஈஜிப்ட்ல பல அறிஞர்கள் சேர்ந்து எழுதின புத்தகம் தப்சீர். சின்ன சின்ன விளக்கம், பெரிய விளக்கம் இல்லாம கொஞ்சம் லேசான விளக்கம் கூட எழுதி. அந்த புத்தகத்தில் என்ன சொல்லிருக்கு என்றால், மாவுக்காதான் கருத்து. எது இங்க சொன்னது வானத்தின் மீது வேற உண்மையான கருத்து, நேரடியான கருத்து, அரபு இலக்கணப்படி அதே தான் கருத்து. வானத்தின் மீதும் அதனை நிர்ணயித்தவன் அதனை நிர்மாணித்ததன் மீதும் சத்தியமா. எது அதனை நிர்ணயித்த நிர்மாணித்ததுவோ அதன் மீதும் சத்தியமா. சரியா? மாவுக்கு அதே அஹ்ரின கருத்து. அப்ப என்ன எப்படி பொருள் கொள்றீத என்றால் சொன்னாங்க எப்படின்னா, இங்க அல்லாஹு தஆலா மாவால் எதை காட்ட வந்தான்டா, அறிவு, அறிவை காட்டவன். வானத்தின் மீதும் அதனை நிர்மாணித்த அறிவின் மீதும் சத்தியமாக. இப்ப மாவை பாவிக்கிறது தானே, சரியா? அப்ப இத பொருள் வானத்தின் மீதும் அதனை நிர்மாணித்த அறிவின் மீதும் சத்தியம். அதை உணர்த்துறதுக்கு தான் மண்ணை விட்டு போட்டு மாவை பாவிச்சு, மண்ணை பாவிச்சு அல்லாவை குடிச்சு நேரடியாக. மாவை பாவிச்சோடனே அந்த கருத்தை தரும், அதனை நிர்மாணித்த அறிவின் மீது சத்தியம். சரியா? அப்ப இந்த ஒசமாய் ஒமா பனா திரும்ப அடுத்த வருவோமே. ஒல் அருதி ஒமா தஹாஹா, ஒல் அருதி ஒமா தஹாஹா, ஒல் அருதி ஒமா தஹாஹா. தஹான்னு சொன்னா தஹா உண்மையில மட்டப்படுத்து, மட்டப்படுத்து. சரியா? அப்ப பூமியின் மீதும் அதனை மட்டப்படுத்தி அமைத்ததன் மீதும் சத்தியமா. திரும்பவும் அதே மாதிரி அறிவு, அதை முன்னால் சொன்ன அதே கருத்து, பூமியின் மீதும் அதனை மட்டப்படுத்தி அமைத்த அறிவின் மீதும் சத்தியமாக. ஒமா தஹாஹா. திரும்ப அடுத்த வசனத்துக்கு வருவோம். ஒனப்சின் ஒமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. அதை முழுக்க சேர்த்து எடுக்கும். ரெண்டு வசனம், ரெண்டு ஆயத்து ஒரு வசனம். சரியா? ரெண்டு ஆயத்து தான் இருக்கு இல்லை? இப்போ நப்சின் ஒமா சவ்வாஹா வரை உண்டு, ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா வரை உண்டு. ரெண்டு ஆயத்து, ஆனால் ஒரு வசனம். அப்ப இதை சரியா எடுக்கணும். இந்த ஃபா உங்களுக்கு தெரியும், நாங்கள் நேரத்தில் பலமுறை பார்த்தீரோம். அடுத்து ரெண்டு வரும். சரியா? அதோட கருத்து வரும். அப்ப இது உங்களுக்கு தெரியும். நப்சரி ஆன்மா, ஒமா சவ்வாஹா இப்பதான் சொன்னோம். சவ்வாண்டா என்னது? சீர்படுத்தி, பழைய சொல் அது சவ்வா, சீர்படுத்தினாங்க. மா இப்ப சொன்ன கருத்து, நேரத்தோடு சொன்ன கருத்து. ஓ, ஆன்மாவின் மீதும் அதனை சீர்படுத்தியதன் மீதும் சத்தியமா, சீர்படுத்திய அறிவின் மீது. சரியா? அதோட சேர்த்து சீர்படுத்தி என்று சொல்லணும். போகிறனால சீர்படுத்தி அதற்கு உணர்த்தியவன் மீது உணர்த்தி. இந்த பாருங்க, அல்ஹம, இந்த சொல் அல்ஹம, அல்ஹமஹா அதற்கு, ஹா அதற்கு, அல்ஹமண்டா உணர்த்தினான். இல்ஹாமன் சொல்ற, இல்ஹாமா வாரன்னு சொல்ற, உதிப்பு, அதான் அல்ஹம், உணர்த்தினான். சரியா? வனப்சின் ஒமா சவ்வாஹ, ஆன்மாவின் மீதும் அதற்கு ஃபுஜூரண்டா தீமை, தீமை, தக்குவாண்டா அதுக்கு எதிர்ச்சொல் நன்மை. சரியா? அதற்கு அதன் தீமையையும் நன்மையையும் உணர்த்திய அறிவின் மீது சத்தியம், உணர்த்தியதன் மீது சத்தியம். சரிதானே? ஆன்மாவின் மீதும் அதற்கு அதன் தீமையையும் நன்மையையும் உணர்த்திய இல்லை ஆன்மாவின் மீதும் அதனை சீர்படுத்தி அதற்கு அதன் நன்மையையும் தீமையையும் உணர்த்தியவன் மீதும் சத்தியமாக, உணர்த்தியதன் மீதும் சத்தியமாக, உணர்த்திய ஒன்றின் மீது சத்தியமாக. அப்படின்னா உணர்த்திய அறிவின் மீது சத்தியமாக. சரியா? அப்ப ஒனப்சின் ஒமா சவ்வாஹா ஃபஅல்ஹமா இதோட சேர்த்து இருக்கும். சரியா? ஆன்மாவின் மீதும் அதனை சீர்படுத்தி அதன் தீமையையும் நன்மையையும் உணர்த்தியதன் மீதும் சத்தியமாக. சரியா? அடுத்தது இவ்வளவும் சத்தியம். இப்ப நாங்க பார்த்த அவ்வளவும் சத்தியம். 8 வசனம் சத்தியம். 8 வசனம் தானே? 8 வசனம் இங்க சத்தியம். இப்பதான் பதில் வரும். அவ்வளவு சத்தியங்களுக்கும் பிறகு பதில் என்னன்னு பாருங்க. கது அஃப்லஹ மன் ஜக்கா. கது அஃப்லஹ மன் ஜக்கா. அஃப்லஹண்டா வெற்றி அடைந்தான். சரியா? அஃப்லஹ வெற்றி அடைந்தான். கது அஃப்லஹ வெற்றி அடைந்தான். மன் ஜக்காஹ. மன் ஜக்காஹ. ஜக்காண்டா ரெண்டு கருத்து. ஒன்று தூய்மைப்படுத்தினார், இன்னொன்று வளர்த்து விட்டார். இன்னொன்று வளர்த்து விட்டார். ரெண்டு கருத்து. கது அஃப்லஹ மன் ஜக்கா, அதனை தூய்மைப்படுத்தியவன் வெற்றி அடைந்தான். அதனை ஆன்மா முன்னாடி இருக்கிற சொல் ஆன்மா தானே. அப்ப அதனை தூய்மைப்படுத்தியவன் வெற்றி அடைந்தான். ஒகது ஹாப தோல்வி அடைந்தான். ஹாபன்னா தோல்வி அடைந்தான், இதுக்கு எதிர்ச்சொல். ஒகது ஹாப தோல்வி அடைந்தான். மண் தஸ்ஸாஹ. மண் தஸ்ஸாஹ. சரியா? அது இந்த சொல் தஸ்ஸா. தஸ்ஸா அது இதிலிருந்து வந்த சொல். ரெண்டும் ஒரே கருத்து. தஸ்ஸ அப்படின்னு வந்து சொல். தஸ்ஸண்டா மறைக்க, தஸ்ஸண்டா சூழ்ச்சி செய்யறதுன்னு சொல்ற. மறைவாத்தானே சூழ்ச்சி செய்யறது. அப்ப தஸ்ஸண்டா மறைக்கிறதுன்னு சொல்ற. பூமியில போட்டு புதைக்கிறது, அதுக்கும் தஸ்ஸன்னு சொல்லுவோம். அப்ப அதனை மறைத்து விட்டவன் தோல்வி அடைந்தான். மூடி மறைச்சவன், அதாவது வளர் விடாம மறைச்சிட்டான், அல்ல தூய்மைப்படுத்தாம தீமைகளை போட்டு மறைச்சு போட்டான், அவன் தோல்வி அடைந்தான். ஒக்கது ஹாப மன் தஸ்ஸாஹ. அடுத்த வருமே கதபத் சமூது பிதகுவா. அதுல எல்லா சொல்லும் தெரியும். கதபத் தெரிந்தானே, பொய்ப்படுத்தினான்.
அதனை மூடி மறைத்தவன் தோல்வி அடைந்தான். பிறகு விளக்கமா பார்ப்போம் என்னண்ட. இப்ப பொருளை மட்டும். கذبத் சமூது பிதக்வா, அது விளங்கும். கذبத் இது தெரியும், பொய்ப்படுத்தினான். சமூதும் தெரியும், சமூத் சமூகம்.
மேலே
விளங்கல.
கத்து அஃப்லஹன் வர கத்து அஃப்லஹ வர கத்து இதுல.
கதுன்றது நான் சொல்ல முட்டு போக போனோம். கது என்ற சொல் நிச்சயமாக அந்த கருத்து கொடுக்கும். நிச்சயமாக அதுக்கு லாம் சேர்ந்தா கட்டாயம் அந்த கருத்து மட்டும்தான் வரும். லக்கதுன்னு வந்தா கட்டாயம் நிச்சயமான மட்டும்தான் வரும். கதுன்னு வந்து பல மாதிரி வரும். ஒரு கருத்து நிச்சயமாக, இன்னொரு கருத்து கிட்டிய இறந்த காலம், இப்பதான் நடந்து முடிஞ்சின்னு சொல்ற, அதுக்கும் கதுவை பாய். சரியா? வெற்றி அடைந்து விட்டான் சொல்லுவோமே, அதுதான் கது. வெற்றி அடைந்து விட்டான் எதிர்காலத்தில் சொல்லணும், அப்படி சொல்லாம சொல்றது. வெற்றி அடைந்து விட்டான். அது அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, வெற்றி அடைஞ்சிட்டான். கிட்டின எதிர்காலம் சொல்ற, கிட்டின நிகழ்காலம், இந்த இறந்த காலம், அதான் கது.
இன்னைக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
கொஞ்சம் முந்தி நடந்து வந்துட்டார் சொல்லுவோமே, எங்க அவர் வந்துட்டார், வந்து விட்டார்.
இன்னின்று வாய்க்கிறாங்க முக்கியமா, இன்னின்று வாய்க்கிறாங்க, அதுல வித்தியாசமா.
ஓ எதுக்கு
இன்னி இன்னின்று வாய்க்கிற நிச்சயமா
இன்னையா? ரெண்டு மூன்று, ரெண்டு மூணு நிச்சயமாக.
ரெண்டு முறைகள்.
ஆனா இதுக்கு ரெண்டு கருத்து இருக்கிற, அதான் நான் சொல்றேன். கதுன்ற நிச்சயமான கருத்து மட்டுமல்ல, கிட்டிய இறந்த காலத்துக்கும் பாவிக்கும். சரியா? இப்பதான் சாப்பிட்டாருன்னு சொல்றேன்.
அது அஃலஹல் முஃமினூன்.
கது அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் நிச்சயமாக வெற்றி அடைந்தார்கள். ஐன ஐன நிச்சயமாக. சரியா? நிச்சயமான கருத்திலே வரும், கிட்டிய இறந்த காலம் என்ற கருத்திலே வரும், ரெண்டு மாதிரி வரும். சரியா? ஜக்காஹ வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா கذبத் பொய்ப்படுத்தினான். சரிதானே? சமூத், சமூத் சரி, சமூத் சமூகம். பி தகுவாஹ இவங்க ஹா சமூத குறிக்கும், முன்னாடி இருக்கிற சமூகம் தகுவா வழங்குதானே, அது இந்த சொல் தகா வரம்பு மீறினான். சரியா? வரம்பு மீறல் தான் தகுவா. சரியா? அப்ப சமூத் சமூகம் நிராகரித்தது தனது வரம்பு மீறலின் காரணமாக, தனது வரம்பு மீறலினால், அல்தா நபி வரம்பு மீறலினால் நிராகரித்தது அல்லது பொய்ப்படுத்தியது. இதிம்பாச அஷ்காஹ, இதுண்டா போதும் கருத்து.
இது என்றா போது என்று கருத்து. இது போது.
அப்ப இதாக்கு ரெண்டு கருத்து இதுதான் போகுது தான்.
ஓ, இதுண்டா பல கருத்து. ஈனா இதுண்டா போது, போதுன்னு ஒரு கருத்து வரும். இது இன்பஅச தோன்றிய போது, இன்பாசண்டா தோன்றியது, இன்பஅச எழுந்தான், தோன்றினான் என்று கருத்து. எழுந்தான் கருத்து தானே, தோன்றினான் வழங்கு தானே, சரியா? தோன்றினான். இது இம்பாச. முந்தி நாங்க இந்த சொல்ல பார்ப்போம், உங்களுக்கு ஞாபிக்கான்னு சொல்லுங்களேன். அஷ்கா ஞாபிகா வயத்துஜன்னபுஹல் அஷ்கா அல்லது யஸ்ல நாரல் குபுரா. மிகவும் துரதிர்ஷ்டம் பிடித்தவன், மிகவும் துரதிர்ஷ்டம் பிடித்தவன் அஷ்கா. சரியா? இல அஷ்காஹா அனுசத்தி, அதில் அந்த சமூகத்தில், அந்த சமூகத்தின் மிக துரதிர்ஷ்டம் பிடித்தவன் எழுந்த போது. சரியா? எழுந்த போதுதான் நிராகரிச்சான். முன்னாடி இருக்கிற வசனத்தோடு சேர்த்துக்கொள்ளும். இதிம்பாச அஷ்காஹா இல்ல கதபத் சமூது பித்தகுவாஹா இதிம்பாச அஷ்காஹா. ரெண்டு வசனம், ரெண்டு ஆயத்து ஒரு வசனம், சரிதான்? ஃபகால லஹும், இப்ப வழங்கும் அது அவர்களுக்கு சொன்னார் ரசூலுல்லா, அல்லாஹ்வுடைய தூதர். ஃபகால லஹும் ரசூலுல்லா, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். நாக்கத்தல்லா, நாக்காண்டா ஒட்டகம், நாக்கத்துன் ஒட்டகம், பெண் ஒட்டகத்தை தான் சொல்றேன். நாக்கத்து பெண் ஒட்டகம். முன்னாடி நாங்கள் பார்த்த இபுல் என்றது ஆணும் தான் பெண்ணும் தான் ஒருமையும் தான் பன்மையும் தான் எல்லாத்துக்கும். முன்னாடி பார்த்தா அஃபலா என்பது இபிலி கைஃப குலுக்கத்து, அது எல்லாத்துக்கும் போதுச்சொல். இது பெண் ஒட்டகத்துக்கு மட்டும். சரியா? அப்ப பாருங்களேன், ஃபகால லஹும் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு சொன்னார், நாக்கத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒட்டகம் பற்றி, அல்லாஹ்வுடைய ஒட்டகையை பற்றி, நாக்கத்தல்லாஹ். ஓ சுக்கியாக, பாருங்க சுக்கியா என்று சொல்ல, சுக்கியா இது சக்கா என்று சொல்லிருந்து வந்தது. சக்கா என்று சொல் முந்தி நாங்கள் பார்த்தோம். துஸ்கா மின் ஐனின் ஆனியா, நல்லா முன்னால பார்த்தோம். நல்லா சக்காண்டா துஸ்கௌ நஃபீஹா, நல்லா பார்த்தோம். சக்காண்டா குடிக்க கொடுக்கிறது, குடிக்க கொடுத்தான். ஏதாவது ஒரு பானத்தை குடிக்க கொடு, தண்ணியையோ வேறத்தையோ, அதுதான் சக்கான்னு சொல்றோம். குடிக்க கொடுத்தான், அதுதான் சக்கா. அப்ப குடித்தல், இது சுக்கியாண்டா குடிக்க கொடுத்தல் அண்டுகர். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாவின் ஒட்டகம் பற்றியும் அது நீர் அருந்துதல் பற்றியும் சொன்னார்.
சரியா? அப்படிதான் மொழிபெயர்ப்போம். அது குடிக்கிறத பற்றியும் சொன்னார். வசுக்கியாஹா ஃபகத்தபு, அவர்கள் அதனை அவரை பொய்ப்படுத்தினார். அந்த தூதர், அல்லாஹ்வுடைய தூதர். ஃபகத்தபூஹு, அவர்கள் அவரை பொய்ப்படுத்தினார்கள். ஃப அக்கரூஹா, அக்கரண்டா கொலை செய்த, அக்கரண்டா நேரடி பொருள் அறுத்த, அக்கர அறுத்த, அக்கரன்னு சொன்ன. இப்ப அக்கரூஹான்னு வந்து பாருங்க, அப்ப ஹாவை எதை குறிக்கும்? ஒட்டகத்தை குறிக்கும். ஹூ நபியை குறிக்கும். ஃபகத்தபூஹு, அவர்கள் அவரை பொய்ப்படுத்தி அதனையும் கொன்றார்கள். அதனை விட ஒட்டகத்தையும் கொன்றார்கள். ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும், தம்தமண்ட அழித்தான், தம்தமண்ட அழித்தான். எனவே அந்த எனவே ஃபதம்தம அலைஹிம் ரப்பு, அவர்களுடைய இரட்சகன் அவர்களை அழித்தான். பிதன்பிஹிம், அவர்களின் பாவத்தின் காரணமாக. தன்பண்ண பாவம், அவர்களின் பாவத்தின் காரணமாக. தன்பண்ண பாவம், தன்பண்ண பாவம். பிதன்பிஹிம், அவர்களின் பாவத்தின் காரணமாக அவர்களை அழித்தான். ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதன்பிஹிம், எனவே அவர்களுடைய இரட்சகன் அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக அவர்களை அழித்தான். ஃபசவ்வாஹ, இப்ப அடுத்து சொல்ற, அழித்து ஃபசவ்வா ஹா, ஃபசவ்வாஹா. இப்ப இதுக்கு ரெண்டு மாதிரி விளக்கம் சொன்னார். சரியா? ஹான்றது எதை குறிக்கும்? அந்த சமூக சமூகத்தை முன்னால் சமூக சமூகத்தை சொல்றது. சரியா? சவ்வாண்டா பாருங்க, சவாவுன்ற அரபுல சமன் என்று கருத்து, சமன். சரியா? சமன் கருத்து. சவ்வாகா சமப்படுத்தி கொடுத்த, எல்லாரையும் ஒரே மாதிரி அழிச்சு விட்டார் கருத்து. இது ஒரு பொருள். முன்னால் உள்ள வசனத்தோடு சேர்த்துவாங்களே, ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதன்பிஹிம், அவர்களின் பாவத்தின் காரணமாக அவர்களை அல்லாஹ் அழித்தான். அவ்வாறு அழிக்கும் போது சமப்படுத்தி விட்டான். அவ்வாறு அழிக்கும் போது சமப்படுத்தி விட்டான். ஃபசவ்வாஹா, எல்லாரையும் சமனாக அழித்தான். அதாவது ஒருத்தரையும் விட்டு வைக்கல, எல்லாரையுமே அழிச்சான். யார் யாரெல்லாம் பாவம் செஞ்சோ எல்லாரையும் சேர்த்து அழிச்சு விட்டான். ஃபசவ்வாஹா. இது ஒரு பொருள். இது நீங்க சொல்ற ஒரு பொருள். இது இன்னொரு பொருள் இருக்கு. இந்த ஹாவை